நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம ஒரு தலைப்பு பார்க்க போகிறது வந்துட்டு விருச்சிகம். விருச்சிக மக்கள், விருச்சிக ராசியாக இருக்கலாம், லக்னமாக இருக்கலாம், விருச்சிகத்தோட தொடர்பு இருக்கிறவங்க ஏன் அவப்பெயர் சேர்க்கிறாங்க அப்படிங்கிறதான். விருச்சிகத்துக்கும் அவப்பெயருமே ரொம்ப பிரிக்க முடியாது. அது டீஃபால்ட்டாக அவங்க கூட இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு ஒரு பேட் நேம் வரும் அப்படிங்கிறது தான். அது மேபி the ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், இல்லை தொழில் ரீதியாக இருக்கலாம், இல்லை நம்ம தாய் தந்தை, இல்லை கணவன் மனைவி, இந்த எல்லா இடத்துலையுமே விருச்சிகம் அப்படிங்கிறது விருச்சிகத்தை சந்திக்கும் போதே எல்லாருக்குமே ஒரு பதட்டத்தையும் உருவாக்கும், ஒரு பயத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அந்த பயத்தை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எல்லாருமே பார்க்கும்போது அந்த மக்களை பார்த்தவும் போதும் நமக்கு அந்த கெட்ட பேர் தான் வரும் அப்படிங்கிறது. சரி, விருச்சிகம் மக்கள் ஏன் இந்த அவப்பெயர் அப்படிங்கிறது, அவங்களுக்கு எப்பயுமே அந்த ஒருத்தர் மீது இருக்கிற அந்த ட்ரஸ்ட்டு, நம்பிக்கை, ஒருத்தர் மீது அவங்க அவங்க க்ளோஸ் சர்க்கிள், அவங்க எப்பயுமே ஒரு சுருங்கிய வட்டத்தில் இருப்பாங்க. தனக்கு பிடித்தமான நபர்கள் கூட இருக்கிற நம்பிக்கை, என்னைக்கு அந்த நம்பிக்கை கெட்டு போகுதோ அதை அவங்களால ஜீர்ணிக்க முடியாது, மன்னிக்க முடியாது, தாங்க முடியாது. அப்போ பழி, அதுக்கு ஒரு கவுண்டர் அட்டாக் கவுண்டர் அட்டாக்காக பழி வாங்கக்கூடிய ஒரு தன்மை எப்பயுமே இருக்கும். ரிவெஞ்சுஃபுல் மனப்பான்மை அப்படிங்கலாம். அப்போ அவங்க மீது நமக்கு எல்லாருக்குமே மற்ற ராசிக்காரங்களை விட இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அப்போ அந்த மற்றவங்க கூட மன்னிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கலாம். இங்கே அப்படி இல்லை, வெளியில் சொன்னாலும் அவங்களோட சைக்காலஜிக்கலாக இன்னர் மைண்டில் பழி வாங்குகிற தன்மை அப்படிங்கிறது தான். ஒரு விருச்சிக ராசியை நீங்கள் ஓவர்டேக் பண்ண முடியாது. ஓவர்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அது நம்மளை வீழ்காட்டுறதுக்கு நம்ம பக்கத்தில் வந்துட்டு நம்மளை டைவர்ட் பண்ணி விட்டுருவாங்க. நம்மளை பாதுகாப்பு அப்படிங்கிறத விட நம்ம ஒருத்தர் டிரைவிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் அவங்கள ஓவர்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணிட்டாங்கன்னா நம்மளை இடிச்சிருவாங்க, நம்மளை காயப்படுத்துறதுக்கு யோசிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய அன்பு, அதீதமான அன்பு, ரொம்ப தனது வட்ட நபர்கள், கணவன் மனைவி இல்லை குழந்தைகள், இவங்ககிட்டலாம் ரொம்ப ஒரு வெறித்தனமான ஒரு அன்பு, காதல், ரிலேஷன்ஷிப் இருந்துகிட்டு இருக்கும். கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லை தாய் தந்தையாக இருக்கலாம், இல்லை உங்களோட குழந்தைகளாக இருக்கலாம், மேபி உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். ஒரு வெறித்தனமான ஒரு கேர் இருந்துகிட்டு இருக்கும். எப்போ ஒரு சஸ்பீஷியஸ், அந்த இடத்துல ஒரு டவுட்டு, டவுட்ஃபுல்லான ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா அது கட்டாயமாக உங்கள் கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் எங்கேயாச்சும் உங்களை நாஸ்கட் பண்ணிகிட்டே தான் இருக்கும். உங்களோட தவறுகள் அவங்க சுட்டி காட்டுவாங்க. விருச்சிகம் அப்படிங்கிறவங்க நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கீங்க பண்ணுறீங்க அப்படிங்கிறலாம் ஒரு உங்களோட தவறுகளை சொல்லி காட்டுவாங்க. நம்மளை சொல்லி காட்டும்போது நமக்கு அது நம்ம விரும்ப மாட்டோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு எடுத்துக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே இவங்களால் எதையும் எந்த ஒரு விஷயத்தையுமே இவங்களால் வந்துட்டு இவங்க மீது ஏதாச்சும் ஒரு டிஸ்ட்ரஸ்ட்டோ ஏதோ ஒன்று இருக்குன்னு டைஜஸ்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு இருக்கலாம். ஏதாவது கிரிட்டிக்ஸு நம்ம ஏதோ இவங்கள பண்ணிட்டோம் அப்படின்னா, விருச்சிகத்தை பண்ணிட்டோம் அப்படின்னா மேபி மல்டி டைம்ஸ் ஒரு பத்து மடங்கு நமக்கு ஆப்பு அடிக்கிறதுல இவங்க தெளிவாக இருப்பாங்க. விருச்சிகம் விருச்சிகம் மக்களை மட்டும் பார்க்கக்கூடாது, லக்னமாக இருக்க ராசியாக இருக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் விருச்சிகம் எந்த பாவமாக இருக்குதோ அந்த பாவம் உங்களை பழி வாங்கும்னு அர்த்தம். ஏன்னா காலபுருஷனோட எட்டாம் பாவம் அழிவு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நமக்கு அந்த உயிர் போகக்கூடிய ஒரு பயத்தை உருவாக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம கூட விருச்சிகம் உட்காந்துருக்குன்னா நம்ம ஏதோ ஒரு வேலை பார்த்தாலும் அவங்க ஒரு வேலை பார்த்தாலும் அவங்களோட ஒரு இன்னர் ஐ, ஒரு ஐ நம்ம மீது ஒரு விழிப்புணர்வோடு பார்த்துட்டு வேவு பார்ப்பாங்க, உளவு பார்க்கறது. அதனால தான் அந்த உளவு பார்க்குற தொழிலெல்லாம் விருச்சிகம்ங்கிற பீப்புள்ஸ் தொழில் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த கேமரா மாதிரி நம்ம பின்னாடி எல்லாமே ஒரு கேமரா, கணவன் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லை மனைவி என்ன பண்ணிட்டுருக்காங்க அப்படிங்கிற அந்த உளவு. அதுவும் எப்பெல்லாம்னா ஒரு டவுட்ஃபுல்லான ஒரு ஸ்பார்க்கு வந்துருச்சுன்னா நூறு சதவீதம் அந்த கேமரா பொருத்தி விட்டுருவாங்க. அந்த ஒரு துளி டவுட்டு ஒரு point nought nought one error அந்த இடத்துல வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான். அந்த பழிக்கு பழி அப்படிங்கிற ஒரு கண்ணு போச்சுன்னா எதிரிக்கு நூறு கண்ணு எடுக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ரொம்ப ஜெலசிவான ஒரு ஜாதகம் இந்த மக்கள். விருச்சிகங்கிறவங்க ரொம்ப பொசசிவ், ஜெலசிவ், வெறித்தனம். இதோடைய நம்ம கூட இருக்கிற க்ளோஸ் சர்க்கிளில் பழகுறவங்க வேறு யார் கூடயும் பழகிடக்கூடாது. கணவன், எனது கணவன் வேறு யார் கூடயும் பேசிடக்கூடாது, எனது மனைவி வேறு யார் கூடயும் பேசிடக்கூடாது. அந்த விருச்சிகங்கிற மக்கள் தனது குழந்தைகள், தனது நண்பர்கள் அந்த லோக்கலைஸ்டாக இருக்கணும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்துகிட்டு இருக்கும். இன்னொரு விஷயம், இவங்க நம்மளை உழ வேவு பார்க்கறது, உழவு பார்க்கறது, நம்மளை ஆராய்ச்சி பண்ணுறதுல ரிசர்ச், எந்த ஒரு விஷயத்தையும் அதோட டெப்த்து லெவலில் போய் பார்ப்பாங்க, மேலோட்டமாக போக மாட்டாங்க. ரொம்ப டெப்த்து லெவலில் போகும்போது நம்மளோட பழைய ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் அவங்க தோண்டி எடுத்துட்டு அதுக்கு எல்லாமே மல்டிபிள் ஆஃப் டைம் ரிவெஞ்ச் எடுப்பாங்க, பழி வாங்குவாங்க அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். இன்னொன்று, இவங்க அந்த ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பில் யாராலையும் எல்லா நேரத்துலையும் ஒருத்தர்கிட்ட நம்ம அட்டன் பண்ண முடியாது, கேர் பண்ண முடியாது. ப்ராக்டிக்கல் சுச்சுவேஷன் தான். ஒருத்தர் தொழில் போவாங்க, இல்லை வேறு எங்கேயோ போவாங்க. அப்போ அந்த ஃபேமிலி மெயின்டெனன்ஸ் எல்லாமே அந்தந்த நேரங்களில் மட்டும்தான் கிடைக்கும். பட்டு விருச்சிகம் மக்கள் அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் தனது துணை கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், குழந்தைகளாக, ஹூஎவர், உங்களோட லக்னத்திலேருந்து நாலாம் பாவனும் உங்கள் அம்மா, உங்களோட மூணாம் பாவனும் உங்களோட சகோதரங்கள், உங்களோட அஞ்சாம் பாவனும் உங்களோட குழந்தைகள், உங்களோட ஆறாம் பாவனும் வேலை செய்கிற இடத்துல இருக்கிற நபர்கள், எதிரிகளும் அப்படி தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் ஆறாம் பாவம் புதனுக்கெல்லாம், கன்னி மிதுனத்துக்கெல்லாம் ஆறாம் பாவம் எதிரிகள்ங்கிற அந்த சைலண்டாக அவங்களெல்லாம் ஒருத்தரோட டோட்டலாக லைஃப் ஸ்பாயில் பண்ணி விட்டுருவாங்க. இந்த விருச்சிக மக்கள் அப்படிங்கிறது இருபத்தி நாலு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அப்போ ஆல்மோஸ்ட் இவங்க எல்லார்ட்டேருந்தும் தனது அந்த க்ளோஸ் சர்க்கிள் ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, அவங்ககிட்ட இருந்து love, care, passion, attention, caring, இவங்க மீது ஒரு கேர் இருக்குன்னு அடிக்கடி எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. ரொம்ப லக்ஸரியாக இருக்கணும்னு நினைப்பாங்க, ரொம்ப ரொமான்டிக்காக இருக்கணும். ஈவன் தோ ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பு கூட ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய இடம். காலபுருஷனுடைய எட்டாம் பாவம் மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லும்போது செக்ஷுவல் டிசைர் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். சீக்ரெட்டு சீக்ரெட்டுகள் அப்படிங்கிறது இவங்க எல்லா நேரமும் எல்லா இடத்துலையுமே டக்குன்னு வெளியே சொல்ல மாட்டாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு தயக்கம் வந்துட்டு இருக்கும். அதே நேரத்தில் இவங்க ஏதாச்சும் ஒரு ரகசியங்கள் வெளியில் போகுது அப்படின்னா அந்த ரகசியமே இவங்களுக்கு ஆபத்தாக மாறும் அப்படிங்கிறது தான். இவங்க மீது ஏதாச்சும் ஒரு தவறுகளோ கிரிட்டிசிஸோ இல்லை அந்த நம்பகத்தன்மை, அகைன் அந்த ட்ரஸ்ட்டு, நம்பிக்கை நம்பிக்கை துரோகம் ஏதோ சின்னதாக அந்த பொறி தட்டினா கூட பொறுமை இருக்காது, வெடித்து சதறிடும். அப்புறம் அந்த இடத்துல ஒரு அந்த இடத்த ரணகலமாக்கி விட்டுருவாங்க. உயிர் பயம் எடுத்துருவாங்க, உயிர் பயம் நமக்கும் கொடுத்துருவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இவங்க ஒரு எல்லை வச்சுருப்பாங்க நம்மளுக்கு எல்லாருக்குமே இப்படித்தான் அந்த பவுண்ட்ரி அப்படின்னு. அந்த பவுண்ட்ரி தாண்டி போகிறது இவங்க விரும்ப மாட்டாங்க. குழந்தைகள், கணவன் மனைவி எல்லாருக்குமே இந்த பவுண்ட்ரி எல்லை வச்சுருப்பாங்க. அந்த இவங்ககிட்ட ஏதோ ஒரு பொய் சொல்லிட்டோம் அப்படின்னால அந்த பொய் இவங்களோட இன்ட்யூஷன் மூலமாக இவங்க உணருவாங்க. இல்லை ரெண்டு நாள் அந்த பொய் ஆட்டோமேட்டிக்காக வெளி செவன்டி எம்எம் ஸ்க்ரீனில் ஓடிடும். அப்போ இவங்ககிட்ட பொய் சொல்லலாமான்ற சொல்லக்கூடாதுங்கிறத என்னுடைய இது சஜஷன். சொன்னாலும் பிரச்சனை தான், சொல்லலைன்னா அதை விட பிரச்சனை தான். அப்போ it's a huge challengeable life ஸ்பிரிச்சு இந்த விருச்சிகம் பீப்புள் கூட இருந்துகிட்டு இருக்கோம். இவங்க மேக்சிமம் ரொம்ப ஜென்யூனானவங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இவங்களோட highly genuine, maybe highly loyalty, இதெல்லாமே இவங்களுக்கு ஹைலி பொசசிவ். ஒரு வெறித்தனம் அப்படின்னால ரொம்ப வெ முரட்டுத்தனமான ஒரு வெறித்தனம் அப்படிங்கிறது கூட இருக்கலாம். அந்த லவ்லேயும் இருக்கும், கேர்லேயும் இருக்கும். அதெல்லாமே எங்கேயாச்சும் ஒரு சஸ்பீஷியஸான ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னால அதுக்கப்புறம் அது ஒரு போர்க்களத்துக்கு மீறி போயிடும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது யாரையும் மன்னிக்கிறதுக்கான ஒரு மனப்பான்மை இவங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்லும்போது எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இவங்க கூட லாங் டைமில் இருக்க முடியாமல் போயிடும். It's a huge அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இவங்க ரொம்ப மைண்டிலே ஆடிட்டு இருப்பாங்க. மைண்டு நம்ம எல்லா நேரத்திலும் அவுட் ஸ்போக்கனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மைண்டு கேமு, கன்னிங்னஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். கன்னிங்னஸ்னு இருக்கும்போது எப்போ கட்டம் கட்டி தூக்கலாம் அப்படிங்கிறது துல்லியமாக தெ பிளான் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ வெளியில் இவங்க சிரித்தாலும் ஆபத்து இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இது ஒரு விருச்சிகங்கிற ராசியை நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணுறதில்ல. ஏன் அவங்களுக்கு வெளியே மற்ற சமுதாயமாக இருக்கலாம், இல்லை சோஷியல் பீப்புளாக இருக்கலாம், இல்லை கணவன் மனைவி இருக்கலாம், இங்கே எல்லா இடத்துலையுமே ஏன் நமக்கு கெட்ட பேர் வருது அப்படிங்கிற இடத்துல இவங்க இதை தனியை செல்ஃப் ரியலைசைஸ் பண்ணிடணும். அப்புறம் நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப்பு போயிட்டோம், பிரேக் ஆகிட்டோம் அப்படின்னு அவஸ்தைப்பட்டு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி தன்னையை காயப்படுத்தி தான் பிறரையும் காயப்படுத்தி டோட்டலாக நிறைய பேரோட லைஃப் ஸ்பாயில் ஆகி போயிடும். ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொல்லும்போது தாய், தந்தை, கணவன், மனைவி, குழந்தைங்க, அப்புறம் எல்லாம் மேபி நம்ம பேரன் பேத்தின்னு எல்லாம் வரும். இங்கே எல்லாம் விருச்சிகம் அப்படிங்கிற பீப்புள் மூலமாக டோட்டலாக அந்த இடத்துல மூடே போயிடும். அந்த அந்த ஹார்மோனி, மனசு சந்தோஷம் அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷத்தை எதிர்பார்க்கக்கூடியவங்க டோட்டலாக மிஸ் ஆயிரும் அப்படிங்கிறது தான். ஸோ எல்லா இடத்துலையுமே ஒரு பிரேக்கப்பு எல்லா இடத்துலையும் இருந்துகிட்டே இருக்கும். இவங்க பிரேக்கப் பண்ணி ஐசோலேஷன் ஆகிட்டு பிறரையும் ஐசோலேஷனுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு இவங்க தள்ளி விட்டுருவாங்க அப்படிங்கிறதா. ஸோ ரொம்ப பொசசிவாக இருக்கிறாங்க, ரொம்ப வெறித்தனமாக இருக்கிறாங்க, ரொம்ப பேஷனாக இருக்கிறாங்க. எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டராக நீங்கள் மாறுறீங்க அப்படின்னா அது உங்களோட ஃபேமிலி, உங்களோட நட்பு இல்லை இவங்களுக்கு எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விருச்சிகத்துக்கு கூட பொய் சொல்லிட வேண்டாம்.
பொய் உண்மையை சொன்னாலும் அடி கிடைக்கும், there is no doubt. பொய் சொன்னால் அது மல்டிபிள் ஆஃப் the டைமாக இருக்கலாம். ஸோ ஒரு தவறுகள் அப்படிங்கிற ரிப்பீட்டபிளாக வராமல் பார்க்கறது எல்லாமே விருச்சிகத்தை யாரெல்லாம் ஹேண்டில் பண்ணுறாங்களோ அவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும். கத்தி மீது நடக்கிற மாதிரி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இந்த நம்ம மொட்டை மாடியிலெல்லாம் சின்ன அந்த காம ஒரு மதில் செவர் இருக்கும் இல்லைங்களா, அந்த சேஃப்டி வாலை தாண்டுற சேஃப்டி வால் மீது நடக்கிற மாதிரி மதில் மேல் பூனை அப்படிங்கிறது தான். மதில் மீது நமக்கு நடக்கும்போது நமக்கு அந்த இன்செக்யூரிட்டி பதட்டம், இவங்களுக்குள்ள ரொம்ப அந்த இன்செக்யூரிட்டி இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். ரொம்ப செல்ஃப் எஸ்டீம், வெளியிலெல்லாம் ரொம்ப கௌரவத்தை எதிர்பார்ப்பாங்க. அந்த கௌரவத்துல எல்லாம் எங்கேயாச்சும் ஒரு புள்ளி போட்டாலே அது புள்ளி க அந்த கௌரிமான் பரம்பரை மாதிரி ஆயிரும், தன்னையே இழந்துருவாங்க. எப்பயுமே அந்த இவங்களுக்கு அந்த விருச்சிகத்துக்கு எப்பயுமே கூட இருக்கிறவங்க டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் காலையில் வீட்டிலேருந்து போகும்போது அந்த வார்த்தைகள் கணவன் இல்லை மனைவிட்டிருந்து சாப்பிட்டியா சாப்பிடலையா, அந்த கேரிவான ஒரு கேர் பேரண்டிங் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அந்த ஒரு ஹாஸ்பிட்டல் நேச்சர் நம்ம டீல் பண்ணிடணும். மத்தியானமாக இருந்தாலும் லஞ்சு முடிஞ்சாலும் நம்ம ஃபோனை போட்டு பேசிக்கணும். மூணு மணிக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்ம டச் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். Not only communication, ஃபிசிக்கலாக கூட. ஏன்னா விருச்சிகம் எப்பயுமே ரொம்ப ஹைலி சென்சிட்டிவ் அப்படிங்கிறது தான். அவங்க எல்லாமே ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக விருச்சிகத்தை டீல் பண்ணுங்கள். விருச்சிகம் இதை தெரிஞ்சு நீங்கள் எப்படியெல்லாம் உங்களை மாற்றணுமோ அப்படிங்கிறது உங்களுடைய லைஃபுக்கும் நன்மை தரும். இது முழுக்க முழுக்க ஒரு விழிப்புணர்வான ஒரு பகுதி. தனிப்பட்ட விதமாக இந்த ராசியை நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணல, இதை அவங்க ரியலைஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நம்ம மீண்டும் இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.